கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் வனமாய் எழுதுகிறார், தேவ ஆவியிலே நிறைந்து கிறிஸ்து இயேசுவுக்குள் இருந்த சிந்தையே நமக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி. இயேசு கிறிஸ்துவுக்குள் எப்படிப்பட்ட சிந்தை இருந்தது? வேதம் சொல்லுகிறது, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக அவர் எண்ணவில்லை. அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ரூபமாய் இருந்தார், அவருக்கு சமமாய் இருந்தார். ஆனால் அதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணவில்லை. அவர் தம்மை வெறுமையாக்குகிறார், அடிமையின் ரூபத்தை எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். அதாவது தானுக்கு தன்னுடைய நிலையை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அதற்கு மாறாக தேவ சித்தத்தை, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக தம்மை முழுவதுமாக வெறுமையாக்கி அடிமை ரூபம் எடுத்தார். பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு சிந்தை இன்றைக்கு நமக்குள்ளும் இருக்க வேண்டாம். இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட நிலைக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, இன்றைய காலகட்டங்களிலே ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கட்டும் அல்லது சாதாரண விசுவாச பிள்ளைகளாக இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய பெருமைகள், அவர்களுக்குள் காணப்படக்கூடிய மேட்டிமைகள், அவர்களுக்குள்ள காணப்படக்கூடிய சிந்தைகள், அது மனமேட்டிமை நிறைந்ததாக காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் பாருங்கள், இயேசு தேவனுடைய ரூபமாய் இருந்தும் என்று சொல்லப்படுகிறது, தேவனுக்கு சமமாய் இருப்பதை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஈக்குவல் டு லார்ட், பிதாவுக்கு சமமாய் இருக்கிறார். ஆனால் அதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணவில்லை. நாமும் கூட எவ்வளவு உயர்வுகள், எவ்வளவு மேன்மைகள், எவ்வளவு வந்தாலும் நாம் ஒரு நாளும் அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்து வைத்துக் கொண்டு ஆண்டவர் நம்மை உயர்த்தி வைக்கும் பொழுது அந்த உயர்த்தின காரியத்தை பெரிய விஷயமா எடுத்துக்கொண்டு வைத்து நாம் இந்த உலகத்திலே ஆடிவிடக்கூடாது.
இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அந்த சிந்தை நமக்கு இருக்கணும்னா தான் சொல்ற. அவர் எப்படி தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபப்படுத்தும் மனுஷ சாயலானார். பிதாவின் சித்தம் அது. அந்த சித்தத்தை நிறைவேற்றுறதுக்கு, திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு தம்மை தாமே வெறுமையாக்குகிறார். அவர் தேவனுக்கு சமமானவர். ஆனால் பிதாவின் சித்தம் நிறைவேறுவதற்காக தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபத்தை அவர் எடுக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி, பிதாவுக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படிதல் அவருக்கு சமமா வச்ச அப்புறம் இன்றைய காலத்துல உனக்கும் எனக்கும் ஈக்குவல் பவர் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு அநேகருடைய மனநிலைமைகள்ல அந்த ஒரு உயர்வு வந்துட்டா அந்த ஒரு மனநிலை இருக்கும். ஆனா இவர் பாருங்க, பிதாவுக்கு கீழ்ப்படிந்தவராகி அந்த கீழ்ப்படிதலை சமமா இருந்தோம், அவருடைய ரூபமா காணப்பட்டோம். கீழ்ப்படிதல் எப்படி இருக்கு பாருங்க. பிதாவுக்கு கீழ்ப்படுகிறார். கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார் என்று வேதம் சொல்கிறது. அப்போ இவரிடத்துல கிறிஸ்து இயேசுக்குள்ள இருந்த அதே சிந்தை நமக்குள்ளும் வர ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவருக்கு சமமா இருக்கிறது அவர் கொள்ளையாடின பொருளாக அவர் என்ன ஆமால் எப்படி தம்மை தாமே வெறுமையாக்கினாரோ அதே போல நாமும் எவ்வளவு உயர்வுகள் வந்தாலும் எவ்வளவு மேன்மைகள் வந்தாலும் நாம் தேவனுக்கு முன்பாக நம்மை நாம் வெறுமையாக்கி தேவ திட்டத்துக்கு நம்மை விட்டு கொடுத்து நம்மை கொண்டு ஆண்டவர் வைத்திருக்கிற சித்தத்தை திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் கீழ்ப்படிந்து நம்மை தாழ்த்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். அவர் எப்படி கீழ்ப்படிந்து தாழ்த்தினார், எப்படி அவர் பெருமை மேட்டிமை கொள்ளாமல் அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அவர் தேவ சித்தத்தை நிறைவேற்ற அவர் முழுவதும் தன்னை சரண்டர் பண்ணாரோ அது போல நாமும் கூட இந்த உலகத்திலே வாழும்போது கிறிஸ்துவின் சிந்தை நமக்குள்ள இருக்கணும். கிறிஸ்து இயேசு இந்த சிந்தையை நமக்குள்ள இருக்க வேண்டும். அதனால அவர் என்ன செய்தார் என்று சொல்லி அதுக்கு அடுத்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. ஆதலால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படிக்கும் பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தரென்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும்படிக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார்.
நம்ம எந்த அளவுக்கு நம்மளை தாழ்த்துகிறோமோ, கீழ்ப்படுகிறோமோ, பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற விட்டு கொடுக்கிறோமோ, மேட்டிமை கொள்ளாமல் இருக்கிறோமோ, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் உயர்த்துவார். அதான் சொல்றார், தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார் என்று. அவருக்கு மேலன்னு எதுவுமே கிடையாது. அவர் தன்னை தாழ்த்தினபடியினால, கீழ்ப்படிந்தபடியினால, பிதாவின் சித்தத்துக்காக தன்னை வெறுமையாக்கி விட்டு கொடுத்தபடியினால கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தினார். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் பிதாவின் சித்தத்துக்கு நம்மை நாம் விட்டு கொடுப்போம். அவருடைய சித்தத்துக்கு நம்ம விட்டு கொடுப்போம்னால் நிச்சயமாக நம்மையும் அவர் உயர்த்துவார், நம்மையும் மேன்மைப்படுத்துவார். இன்றைய காலகட்டத்தில் கொஞ்ச காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி வந்து விட்டது என்று சொன்னால், ஒரு பெருக்கம் வந்து விட்டது என்று சொன்னால், ஒரு உயர்வு வந்து விட்டது என்று சொன்னால், உடனடியாக நம்முடைய பெருமை மேட்டிமை எல்லாம் நம்மை ஆட்கொண்டு விடுகிறது. அந்த பெருமையெல்லாம் விட்டொழிந்து தாழ்மையை தரித்துக் கொள்வோம். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையை தரித்துக் கொள்வோம். அடிமையின் ரூபம் எடுத்தாரே, தேவனுக்கு சமமாய் இருந்த போதும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக அடிமையின் ரூபம் எடுத்தாரே, அதை நிறைவேற்ற அவர் பிரயாசப்பட்டாரே. நாமும் கூட எவ்வளவு உயர்வை கர்த்தர் நமக்கு தந்தா கூட பிதாவின் சித்தத்துக்காக நம்மை நாம் வெறுமையாக்கி தருவோம், நம்மை தாழ்த்துவோம், நாம் அவருக்கு கீழ்ப்படிவோம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை உயர்த்துவார். எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்த்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான் சொல்ல வார்த்தைப்படி உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். நாம் இருக்கிற இடங்களிலே நம்முடைய தலைகள் உயர்த்தப்படும்.